Tamil சினிமாவின் மூன்று முன்னணி நகைச்சுவை நடிகர்கள் கதாநாயகர்களாக நடித்துள்ள திரைப்படங்கள் இன்று ரிலீஸ் ஆகின்றன. இதனால் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.
தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகர்களாக வலம் வந்த சந்தானம், சூரி, யோகி பாபு ஆகியோர் தற்போது ஹீரோ கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். இந்நிலையில் சந்தானத்தின் டிடி நெக்ஸ்ட் லெவல், சூரியின் மாமன், யோகி பாபு நடித்துள்ள ஜோரா கையை தட்டுங்க ஆகிய திரைப்படங்கள் இன்று திரைக்கு வருகின்றன. நடிகர் ஆர்யா தயாரிப்பில் பிரேமானந்த் இயக்கத்தில் உருவாகியுள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் சந்தானத்துடன் கௌதம் வாசுதேவ் மேனன், செல்வராகவன் உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். விலங்கு இணைய தொடர் மூலம் பிரபலமான பிரசாந்த் பாண்டியராஜன் இயக்கத்தில் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி, ராஜ்கிரண் ஆகியோர் நடிப்பில் குடும்ப உறவுகளை மையப்படுத்தி இன்று திரைக்கு வரவுள்ள படம் மாமன். இப்படத்தின் கதையை சூரி எழுதியுள்ளார். ஹீரோவாக தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் சூரி குடும்ப சென்டிமெண்டில் வெற்றியை கொடுப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. வினிஷ் மில்லினியம் இயக்கத்தில் யோகி பாபு மெஜிஷியனாக நடித்துள்ள ஜோரா கையத்தட்டுங்க படமும் இன்று திரைக்கு வருகிறது. அதேபோல் அறிமுக இயக்குனர் லோகேஷ் அஜில்ஸ் இயக்கத்தில் நவீன் சந்திரா, ரியா ஹரி, அபிராமி உள்ளிட்டோர் நடிப்பில் தமிழ் மற்றும் தெலுங்கில் உருவாகியுள்ள 11 திரைப்படமும் இன்று ரிலீஸ் ஆகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.